Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் பிஎம் கிசான் சம்மன் நிதி திட்டத்தோட 21வது தவணை இவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம். அதை பற்றின டீட்டெயில்ஸை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிஎம் கிசான் சம்மன் நிதி திட்டமானது இந்திய நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் வருடத்திற்கு நேரடியாக வங்கிக் கணக்கிலேயே வழங்கப்பட்டு வருகிறது. 20 தவணைகள் வழங்கப்பட்ட நிலையில் 21வது தவணை எப்போது வழங்கப்படும் என எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இந்த நிலையில்தான் இது குறித்து ஒரு முக்கியமான அப்டேட் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இந்த பிஎம் கிசான் சம்மன் நிதி திட்டத்தோட லிஸ்ட்டில் இருக்கிற இறந்தவர்கள் மற்றும் போலி பயனாளர்கள் மற்றும் நில மாற்றம் செய்தவர்கள் இவர்களை கண்டறிந்து நீக்கும் பணி நடைபெற்று கொண்டிருப்பதால் இது முடிந்த உடனேயே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயம் பார்த்திங்கன்னா நாடு முழுவதும் ஃபார்மர் யூனிக் ஐடி வழங்கும் திட்டமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் ஊருக்குட்பட்ட வேளாண்மை அலுவலகத்தில் போய் இந்த ஃபார்மர் யூனிக் ஐடியை வாங்கிக்கொள்ளலாம் அல்லது இ சேவை மையங்களில் வாங்கிக்கொள்ளலாம். இனிமேல் இது இருந்தால் மட்டும்தான் மத்திய அரசின் அனைத்து சேவைகளுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.